நெப்போலியன் அவர்கள் இப்போ தன்னுடைய மகன் மற்றும் மருமகளுக்காக தாய்லாந்தில் வந்து இப்போ ரி ரிசப்ஷன் வைக்க போகிறாரு அப்படின்ற செய்திகள் வெளியாகி மிகப்பெரிய அளவில் சமூக வலைதளங்கள் வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. ஏற்கனவே திருமணம் முடிந்து மூன்று மாதங்கள் கழித்து இப்போ தான் அவங்க அமெரிக்காவுக்கு வந்திருக்கிறாங்க. அதோட அக்ஷயா தன்னுடைய வீட்டுக்கு போக போகிறாங்க அப்படின்னு பல விஷயங்கள் சமூக வலைதளங்களில் பேசப்பட்டுச்சு. இந்த சூழ்நிலை இப்போ என்ன இருக்குது அப்படின்னா, தன்னுடைய மருமகளுக்காக அவர் நிறைய வந்து பார்த்தோம்னா நகைகளை வாங்கி கொடுத்துருக்கிறாரா. மலேசியா போயிருக்கிறாங்க. அங்கேருந்து தாய்லாந்து போகிறது ஈஸி அப்படின்றதுக்காக அங்கே அதுவும் இங்கே ஜுவல்ஸ் ரொம்பவே ஃபேமஸ் அப்படின்றதுனால மருமகளுக்கு ரிசப்ஷனுக்காக தேவையான எல்லா விஷயங்களையும் செய்திருக்கிறாரா. நீ எளிமையாக இருக்க, அதையும் தாண்டி நீ வந்து அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும், எல்லாரும் வருவாங்க, நல்லா பார்க்க அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நகைகளை வாங்கி கொடுத்துருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. இந்த செய்திகள் வெளியாகி இருக்குது. ஆனால் இது எந்தளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. தன்னுடைய மகனையும் மருமகளையும் தன்னுடைய மனைவி நல்லா பார்த்துக்குவாங்க அப்படின்னாலும் கூட தன்னால் முடிந்த விஷயங்களை நிறைய வந்து பார்த்தோன்னா இப்போ நெப்போலியன் அவர்கள் தன்னுடைய மகன் மற்றும் மருமகளுக்காக பண்ணி வந்துட்டு இருக்காரா. இந்த செய்திகள் ரொம்பவே சமூக வலைதளங்களில் வெளியாகியிருக்கு. ஏற்கனவே திருமணத்திற்கே பல விமர்சனங்கள் வந்தாலும் அதெல்லாம் கண்டுக்காம தன்னுடைய மகனின் திருமணத்தை நடத்தி முடித்தவர் தான் நெப்போலியன் அவர்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிசப்ஷன் நடத்த போறாரு அப்படின்ற செய்திகள் சமூக வலைதளங்கள்ல வெளியாகி வருது. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் விக்ரம் அவர்கள் ரசிகர்களால் கொண்டாடப்படக்கூடிய மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய நடிகர். தன்னுடைய கேரக்டரை எந்த ஒரு படங்களை நடித்தாலும் அதை மாதிரியாகவே வாழ்ந்து காட்டிடுவார். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல நடிகர். இன்ன வரைக்கும் சியான் விக்ரம்னு கொண்டாடப்படுறாரு. இதையும் தாண்டி பொன்னியின் செல்வன் இவருடைய நடிப்பை நம்மளால் மறக்கவே முடியாது. துருவ நட்சத்திரம் திரைப்படம் கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக இப்போ ரிலீஸ் ஆக போகுது, அப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்னு ரசிகர்களுக்கு சொல்லி சொல்லி அது ரிலீஸே ஆகலை. இப்போ என்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தா, ரெட்ரோ திரைப்படம் சூர்யா நடித்த திரைப்படம் ரிலீஸ் ஆகும் பொழுது இந்த படமும் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரிலீஸ் டேட்டை மாற்றி வச்சுருந்தாங்க. இந்த சூழ்நிலை இப்போ மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா துருவ நட்சத்திரம் திரைப்படம் வெளியாக போகுது அப்படின்ற செய்திகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி ரொம்பவே எப்படா அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது, என்ன கதையாக இருக்கும்னு விக்ரம் அவர்களுடைய ரசிகர்கள் காத்துட்ருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.